நமஸ்காரம். ஆஸ்ட்ரோ Rajesh Ravinkkaran. மூலம் நட்சத்திரம் முப்பத்தி ஒரு வயது ஆண், தனுசு ராசி. விசாகம் நட்சத்திரம் முப்பத்தி ஒரு வயது பெண், துலாம் ராசி. காலையில் திருமணம், திருமணம் முடிந்த கையோடு பிரிவு, மறுமணம். என்ன நடந்தது? முதலிரவுக்கு முன்பே புது மனைவியை காதலனுடன் அனுப்பி வைத்த தியாகி கணவன் மூலம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரத்து கணவனை கல்யாண அரங்கத்தில் மணமேடையிலேயே தேடி வந்து மணம் முடித்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரி. புரட்சி செய்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரி. தனுசு மூலத்துக்கு முன்பே தனுசு உத்திராடத்தை பிடித்து விட்ட துலாம் விசாக நட்சத்திரக்காரி. விட்டு கொடுத்து உயர்ந்த தனுசு மூல நட்சத்திரக்காரன். நேரம் நல்லாவே இருக்குங்க. அதனாலதான் தலைக்கு வந்து தலப்பாகையோட போச்சுடா சாமின்ற மாதிரி பிரதிபகாரம் எதிர்பார்க்காத எப்பா சாமி நீ நல்லா இருமா சொல்லி காதலோட சேர்த்து வச்சான். அவன் நல்ல மனசுக்கு மிருகசீரிசகாரி தேடி வந்தா பாத்தீங்களா? டீடைல்டு வீடியோ நாளை மறுநாள். ஓம் நம சிவாயம். ஆஸ்ட்ரோ Rajesh Ravinkkaran.